Hallelujah, praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளிலே உங்கள் மேல் மனதுருக்கமாய் தேவனுடைய அன்பிலே தேவனுடைய கிருபையிலே உங்களை சந்திக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கூட நீங்கள் பலவிதமான சூழ்நிலையிலே உங்களுடைய உள்ளம் கலங்கியிருக்கலாம், சோர்ந்திருக்கலாம். நேற்று இரவு வரைக்கும் கூட சில பலவீனங்கள், சில போராட்டங்களிலே நீங்கள் சிக்கி வேதனைப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம். கெட்ட சொப்பனங்களினாலும் தேவையில்லாத ஒரு பயத்தினாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே உங்கள் ஆத்துமா சோர்ந்திருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு நல்ல தீர்க்கமான வார்த்தையை கொடுத்து உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுக்கு ஒரு நம்பிக்கையோடு கூட மாற்றி போடுவீர். வியாதி படுக்கையை மாற்றுகிறவர் சந்திக்கிறார். வியாதி பலவிதத்திலே வருகிறதை பார்க்கிறோம். நமக்கு என்ன காரணம்னு தெரியாதபடி சில வியாதிகள் இருக்கும். ஏன் என்ற ஒரு ஒரு காரணம் இல்லாமலே வியாதிகள் வரும். அது பாவத்தினாலே வியாதி, பிசாசின் கிரியைகளினாலே வியாதி. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழும் பொழுது, நம்மை நாமே வேதனைப்படுத்தி கொள்ளும் பொழுது, கவலைகள், துக்கங்கள், பாடுகள் மத்தியில பலவிதமான வியாதிகள் நம்மை சோர்வடைய பண்ணும். அது மாத்திரமல்ல, சாபங்கள் வியாதியை கொண்டு வரும். ஆனால் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் வியாதி படுக்கை மாற்றி போடுவார். முதலாவது பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்தில வாசிக்கும் பொழுது, நான்கு பேர் ஒரு திமிர்வாதக்காரன் என்ற வியாதி உள்ள மனுஷனை ஆண்டவராய் இயேசு ஒரு வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அவனை சுகமாக்கும்படி கொண்டு வருகிறார்கள். கூட்டம் மிகுதியானபடினால் அவர்கள் மேல்கூரையை பிரித்து திறப்பாக்கி இயேசுவுக்கு முன்பாக அந்த வீட்டின் நடுவிலே கொண்டு வந்து கடத்துகிறார்கள். படுக்கையோடு அவன் இருக்கிறான். அவனுடைய வியாதிக்கு காரணம் பாவம் என்று இயேசு அறிந்து சொல்லுகிறார். மகனே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய பாவங்களை நிமித்தம் சில வியாதிகள் வரும். சில கெட்ட பழக்க வழக்கங்கள், குடி, போதை வஸ்துக்கள், கோபம், எரிச்சல், இப்படி பொறாமை, இதெல்லாம் ஒரு வியாதியின் ஆதாரம், அடையாளம். கவலை, துக்கம், இதெல்லாம் கர்த்தர் மன்னிக்கிறார். ஆமென்.
நீங்களும் இன்றைக்கு கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் பொழுது வியாதி சுகமாகும், தீராத வியாதி சுகமாகும். கர்த்தர் பாருங்கள், முதலாவது பாவத்தை மன்னித்து, அதே அதிகாரம் பத்து பதினொன்னு வசனத்தை வாசிக்கும் பொழுது எல்லாருக்கும் முன்பாக அவனை எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன பொழுது உடனே எழுந்து நடக்கிறான். அற்புதமான வியாதி அற்புதமாய் சுகமாய் அந்த வியாதி படுக்கை மாற்றி போட்டார். முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா குளத்தண்டையில ஒரு மனுஷன் படுத்து கொண்டிருந்ததை இயேசு கண்டார். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அவன் வெகு கால வியாதியஸ்தனாய் அதே படுக்கையில படுத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் இயேசுவின் மனதுருக்கம், அவர் மேல் வைத்த கிருபை அவனை சுகமாக்கி எழுந்திருன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். அவன் அந்த வியாதி படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து சாட்சியாய் போகிறான். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய காரியங்கள் வெகு காலமாய் உங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது தலைமுறையாய் கூட சில வியாதிகள் பலவீனப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். இயேசு இன்றைக்கு உங்களை சந்திக்கிறார். நீங்கள் சுகமாக விரும்புகிறதை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து எல்லா வியாதிகளையும் நோய்களையும் சுமந்து தீர்த்தார் என்று மத்தேயு எட்டு பதினேழு வாசிக்கிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலிலே வாசிக்கிறோம். கவலைப்படாதிருங்கள், எவ்வளவு மோசமான வியாதி இருந்தாலும் கர்த்தர் சுகம் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? வியாதி படுக்கை மாற்றி போடும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற உங்களை கர்த்தர் இப்பொழுது சந்திக்க போகிறார். பரலோக பிதாவே, வியாதி படுக்கை மாற்றும்படி இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரும் நீர் சந்திக்கிறதற்காய் நன்றி. என்ன துக்கம், என்ன கண்ணீர், என்ன பாடுகளிலே, தீராத வியாதிகளிலே ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் என்று சொல்லி, மருந்து மாத்திரை என்று சொல்லி வேதனையோடு கூட ஆண்டவரே அந்த காரியங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் அந்த வியாதி படுக்கையில கிடக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆப்ரேஷன் என்று சொல்லி பயத்தில் கிடக்கிற பிள்ளைகள், எப்பேற்பட்ட வியாதி, மன வியாதி, என்ன கவலை, துக்கம், பாடுகள் எல்லாவற்றையும் விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய உன் சமூகத்துக்கு முன்பாக தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஒப்பு கொடுக்கட்டும். நான் சுகமாக விரும்புகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி இப்போ ஜெபிக்கட்டும். இந்த காலை வேளையில ஒவ்வொருவரை தொடுவீராக. அற்புதமாய் வியாதி மாற்றி அமைக்கப்படட்டும், சுகம் உண்டாகட்டும். என்னென்ன சூழ்நிலையில பாதிக்கப்பட்டார்கள் எல்லாம் விடுதலை ஆகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்ப்பா. ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஆண்டவரே, பிளட் ரிப்போர்ட்டு என்னென்ன சொல்லுகுதோ அதெல்லாம் மாற்றி கொடுத்து குறைவானதெல்லாம் மாற்றி தரும்படி, நார்மல் கண்டிஷன் வரும்படி ஜெபிக்கிறேன். சுகமளிக்கிற வல்லமை தொடுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் இப்பொழுதே ஒவ்வொருவரை தொட்டு சுகம் பெற்றுக்கொள்ள செய்வதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. எழும்பி நடக்க, சாட்சியாயிருக்க, தேவனை மகிமைப்படுத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் அற்புதம் செய்வார்.